இறைவன் எங்கிருக்கிறான்? இறைவனை நோக்கி செல்லும் பாதை எது? எந்த வாகனத்திலே இறைவனை நோக்கி செல்ல வேண்டும்? இறைவன் எங்கும் இருக்கிறான். எல்லா அவனுடைய படைப்புகள் அனைத்திலுமே ஊடுருவி இருக்கிறான். சரி, நம்மில் மாறுபட்ட வேறுபட்ட பொருளிலே இறைவன் இருக்கிறான், இல்லை என்று சொல்லவில்லை. இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது, இறைவனும் ஊடுருவி இருக்கிறான். ஆனால் அந்த நம்மில் வேறுபட்டு இருக்கிற பொருளிலே இறைவனை உணர முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியாது. நிச்சயமாக நம்மில் வேறுபட்டிருக்கின்ற ஒரு பொருளில் இறைவனை உணரவே முடியாது. இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இறைவனை உணர வேண்டும் என்றால் அவர் அவர் உள்ளில் தான் உணர வேண்டும். இறைவனை பார்ப்பதற்கு இந்த கண் நம்மிடம் இருக்கின்ற இந்த ஊனக்கண்ணை கொண்டு பார்க்கவே முடியாது. ஒரு காலம் ஊனக்கண்ணை கொண்டு பார்க்க முடியாது. இந்த கண்ணினுடைய வேலை புறத்திலே இருக்கின்ற பொருள்களை பார்ப்பதற்கு மட்டுமே பயன்படும். அந்த பொருள்களில் மறைபொருளாக இருக்கிற இறைவனை பார்ப்பதற்கு இந்த கண் ஒரு காலும் பயன்படாது. எனவே இறைவனை கண்களை கொண்டு பார்க்கவே முடியாது. ஆனால் நாம் கோயில்களுக்கு செல்கிறோம், ஆலயங்களுக்கு செல்கிறோம், மசூதிகளுக்கு செல்கிறோம், சர்ச்சுகளுக்கு போகிறோம், திருச்சபைகளுக்கெல்லாம் செல்கிறோம். எதற்காக? இறைவனை காண வேண்டும் என்று. அங்கே சென்றால் கூட இறுதியாக நம் கண்ணை மூடித்தான் பிரார்த்தனையோ தெய்வ வழிபாடோ செய்கிறோம். ஆகவே எப்படி பார்த்தாலும் இறைவனை உணர்வதற்கு பார்ப்பதற்கு இந்த கண்ணை மூடியாக வேண்டும், அகக்கண்ணை திறந்தாக வேண்டும். இப்பொழுது இறைவன் எங்கிருக்கிறான்? கோயிலை நோக்கி செல்லுகிறோம். உள்ளே சென்று வழிபாடு நடத்தும் போது கண்ணை மூடுகிறோம். கண்ணை மூடி இறைவனை எங்கே தேடுகிறோம்? இறைவன் எல்லா பக்கமும் நிறைந்திருக்கிறான், படைத்திருக்கிறான், அனைத்திலும் ஊடுருவி இருக்கிறான், அனைத்திலிருந்தும் வேறுபட்டும் அவனால் இருக்க முடியும், இருக்கிறான். அவனால் முடியாது எதுவுமே கிடையாது. இறைவன் என்று எடுத்துக்கொண்டால் அரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்கள், அது அவனுக்கு பொருத்தமாக இருக்கும். அவன் எதையும் செய்வான், எதையும் படைப்பான், படைத்தவுடன் உடைப்பான், அனைத்தையும் மறைப்பான். இதே போல இன்னொரு உலகத்தை படைக்க முடியும். நம்மை போலவே எத்தனை பேர் வேண்டுமானால் படைக்க முடியும். இறைவனால் முடியாது எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கின்ற இறைவனை நாம் பக்தி பயத்தையும் பக்தியும் கொண்டு பக்தி யோகம் செய்கிறோம். நாம் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து, கடமைகளை எல்லாம் செய்து கர்மயத்தை யோகமாக செய்கிறோம். இப்பொழுது அவன் இருக்கும் இடம் எது? அவனை சென்றடையும் வழி எது? நாம் பயணிக்க வேண்டிய வாகனம் எது என்பதை பார்க்கின்றோம்.
எங்கும் நிறைந்திருக்கிறான். அப்படி என்றால் நம்மில் ஒவ்வொருவருக்குள்ளும் அவன் இருப்பான் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. எங்கும் இருப்பவன். புறக்கண்களை கொண்டு பார்க்க முடியாது. அப்பொழுது நம்முடைய அகக்கண்ணை திறக்க வேண்டும். எங்கும் இருப்பவன் நமக்குள் இருக்கிறான், நமக்குள்ளே பார்க்க வேண்டும். நம்முடைய அகக்கண்ணை திறந்து நம் உள்ளில் பார்க்க வேண்டும். இதில் எந்த விதமான சந்தேகமோ ஐயப்பாடுகளோ நிச்சயமாக இருந்தால் நீக்கிக் கொள்ளுங்கள். இது வேறு வேதங்களோ உணர்ந்தவர்களோ மாற்றி பேசுவதற்கு எந்த விதமான வழியும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. முதலிலே உள்ளில் பாருங்கள். உள்ளில் பார்த்த பிறகு இறைவனை அடையாளம் தெரியும். பிறகு பாருங்கள், எங்கு பார்த்தாலும் இறைவனாக தோன்றும். உள்ளில் பார்க்காமல் இறைவன் யார் என்று தெரியாமல் அங்கிங்கெனாதபடி எங்கும் அருட்பிரகாசமாயிருக்கிறார் என்று படித்துக் கொண்டு அதை ஒப்புவித்துக் கொண்டு இருப்பதில் நாம் அனுபவிக்காமல் பேசுவதாக மாறிவிடும். எந்த ஒன்றை அனுபவிக்கவில்லையோ அதை பேச்சில் கொண்டு வரக்கூடாது. அவ்வாறு இருக்க இறைவன் எங்கும் இருக்கிறான் என்பதில் என்னுள்ளும் இருக்கிறான். என்னுள் இருப்பவனை கண் கொண்டு பார்க்க முடியாது, அதனால் கண்ணை மூடிக்கொள்ளுகிறேன். என்னுள் இருக்கிறான். இப்பொழுது என்னுள் எங்கே இருக்கிறான்? எந்த வழியாக பயணிப்பது? எந்த வாகனத்தில் பயணிப்பது? நம்மிடம் இரண்டு வாகனங்கள் இருக்கிறது. நம்ம கண்ணை மூடிக்கொள்கிறோம். இறைவன் நம் உள்ளிருக்கிறான். திருமூலர் உணர்ந்தவர்கள் கூறுகின்ற ஒரு வாக்கியம், புருவத்து இடைநடுவே புண்ணியனை காணில் உருவற்று நிற்குமாம் இவ்வுடம்பு என்று ஔவையார் அவர்கள் கூறுகிறார். புருவத்து இடைநடுவே புண்ணியனை காணில் உருவு அற்று நிற்குமாம் இவ்வுடம்பு. இது சாதாரணமாக திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் போல திருவள்ளுவருடைய சகோதரி ஔவையார், சரித்திரத்திலே சகோதரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திருவள்ளுவருடைய சகோதரியான ஔவையார் சொல்லுகிறார்கள். அவர்கள் ஒரு திருக்குறள், அண்ணனும் தங்கையும் குறள் எழுதியிருக்கிறார். புருவத்து இடைநடுவே புண்ணியனை காணில் உருவற்று நிற்குமாம் இவ்வுடம்பு என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட புண்ணியன் இறைவன். இறைவன் என்பவன் புண்ணியனாக இருக்கிறான். புண்ணியத்தை மட்டுமே வழங்கிக் கொண்டிருக்கிறான். தர்மத்திற்கு மட்டுமே அதிபதியாக இருக்கிறான். சத்தியவானாக இருக்கிறான். எனவே அவன் புண்ணியன் என்று சொல்லப்படுகிறது. அவனை புண்ணியன் என்று சொல்லுகிறார். அவன் எங்கே இருக்கிறான்? புருவத்திடை நடுவே. புறத்திலே அவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது. புறத்தில் இல்லாமல் இல்லை, தேடி கண்டுபிடிப்பது நம்மால் புறத்திலே இல்லை, அது அகத்திலே தான் கண்டுபிடிக்க வேண்டும். அதனால் அகத்திலே எங்கே? புருவத்திடையிலே. நீங்கள் புண்ணியனை காண வேண்டும். இப்பொழுது புருவத்திடையிலே புண்ணியனை காண வேண்டும் என்றால் அதற்கு செல்லக்கூடிய வழி தேவைப்படுகிறது.
நாம் அனைவரும் பொட்டு வைத்துக் கொள்கிறோம், புருவத்திடையே பொட்டு வைத்துக் கொள்கிறோம், எல்லோருமே வைத்துக் கொள்கிறோம். எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் பொட்டு வைப்பது இயல்பா இருக்கிறது. எல்லோரும் பொட்டு வைத்துக் கொள்கிறோம். அது வேத ரகசியம். பொட்டு புண்ணியன் வாழும் இடத்தை ஞாபகப்படுத்துவது. புண்ணியன் வாழும் இடம் புருவ மத்தியம். இப்பொழுது நம் புருவ மத்தியத்தில் புண்ணியனை காண வேண்டும். நாம் புண்ணியனை காணாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புண்ணியனை எவ்வாறு காண்பது? எந்த வாகனம்? அதுக்கு ஒரு வாகனம் இருக்கிறது. வாகனத்தில் ஏறி அந்த பாதையிலே பயணிக்கும் பொழுது புருவ நடுவிலே இருக்கிற புண்ணியனை காண முடியும். இறைவன் இருக்கும் இடத்திற்கு உணர்வாக உணர்ந்து கொள்ற நிலையிலே சென்று அடைய முடியும். இந்த வாகனம் இரண்டு வகைப்பாக இருக்கிறது. நம்மிடம் மனமாக இருக்கிறது, சுவாசமாகவும் இருக்கிறது. மனதை பயன்படுத்தியும் புண்ணியவான் இருக்கக்கூடிய புருவ மத்தியத்துக்கு செல்ல முடியும். சுவாசத்தை கொண்டும் புண்ணியவான் இருக்கக்கூடிய புருவ மத்தியத்துக்கு செல்ல முடியும். எவ்வாறு நம் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய புண்ணியனை, இறைவனை உணர்வதற்கு மனதை கொண்டும் சுவாசத்தை கொண்டும் எந்த வழியாக பயணிக்கலாம் என்று தெரிந்து கொள்வதுதான் ராஜயோகம் என்று சொல்வது. இறைவன் அனைத்தையும் படைத்திருக்கிறான், நம்மையும் படைத்திருக்கிறான். நாம் அவனை பிரார்த்திக்கும் பொழுது உடலில் இருக்கும் நோய் துன்பங்கள் நீங்கி மனதிலே குழப்பம் நீங்கி தெளிவு பெற்று உயிரோட்டத்துடன் வாழ்வது பக்தி யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பக்தி யோகம் செய்து கொண்டு நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு கடமைகளையும் காரியங்களையும் இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக மட்டுமே என்று கருதி அதற்காக வரக்கூடிய சிறிய பலன்களை எதிர்பாராமல் செய்வது கர்மயோகம் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் எங்கே இருக்கிறான், எந்த வாகனத்தை கொண்டு பயணிக்க வேண்டும் என்பது ராஜயோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்று யோகங்களுமே மிக மிக அவசியம். சரி, எனக்கு பக்தி யோகம் இருக்கிறது, இறைவன் ஒருவன் தான், நான் இறைவனை நம்பிக்கை கொள்கிறேன், நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று உழைக்காமல் இருப்பதோ, உழைக்காமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் பலன் அடைவதில்லை. பலன் கருதாமல் உழைக்கும் போது பலன் கிடைக்கும். பலன் கருதி உழைக்கும் பொழுது முழுமையான பலன் கிடைப்பதில்லை. பலன் கருதாமல் முழு மூச்சுடன் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும் போது பலன் கருதாத நிலையிலே இறைவனிடமிருந்து உங்களுக்கு பலன் முழுமையாக கிட்டும். இது நீங்கள் இது வாழ்ந்து பார்க்க வேண்டிய ஒன்று. இது வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒன்று.
இப்பொழுது பக்தியை செய்தோம், பக்தி யோகம் செய்தோம், கர்ம யோகம் செய்தோம், ராஜயோகம் முடித்தோம். இதனால் நான் ஞானம் பெற வேண்டியிருக்கிறது. ஞானம் என்பது என்ன? ஞான யோகம் என்ற யோக நிலைக்கு வருகிறோம். ஞான யோகம் என்பது என்ன? எப்பொழுது பக்தி செய்து கர்மத்தை முறையாக செய்து இறைவன் இருப்பிடத்தை நோக்கிய ராஜயோகத்தை செய்யும் பொழுது அது ஞானமாக பரிணமிக்கிறது. நாம் இவ்வளவு யோகங்களையும் கடைபிடித்து வாழ்க்கையும் ஒரு யோகமாக கடைபிடித்து வாழ்க்கையும் யோகமாக செய்து கொண்டு வரும் பொழுது எல்லா வகையான தெளிவுகளும் உங்களுக்கு உள்ளே பிறக்கும். இறைவனுடைய நற்கூலியாக நீங்கள் செய்யும் காரியம் என்ன, நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள், பிறப்புக்கான ரகசியம் என்ன, நாம் படும் துன்பத்திற்கு காரணம் என்ன, அதை விலக்கிக் கொள்ள இறைவனுடைய மகாசக்தியை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது, இறைவன் இருக்கும் இடத்தை நோக்கிய பயணம் எப்படி, நாம் பெற வேண்டிய மனதினுடைய அமைதி என்ன, இதெல்லாம் தெளிவடைய தெளிவடைய ஞான யோகம் என்பது முதிர்ச்சி அடையும். ஞானம் என்பது நம்மை பற்றியும் இறைவனை பற்றியும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளை பற்றியும் தெளிவான கருத்து, தெளிவான விளக்கங்கள். அது சிந்தனையினால் ஏற்படும், தவத்தால் ஏற்படும். இவை இரண்டும் சேரும் பொழுது, தவம் இயற்றும் பொழுது சில அனுபவங்கள், அந்த அனுபவத்தை சிந்திக்கும் பொழுது சில தெளிவுகள், இப்படி தவமும் தெளிவும் கலந்த நிலையில் ஏற்படக்கூடியதுதான் ஞானம் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுது நம்மை பற்றிய முழுமையான ஞானமும் இறைவனை பற்றிய முழுமையான ஞானமும் நமக்கும் இறைவனுக்கும் இடையிலே இருக்கின்ற இடைப்பட்ட அனைத்து பொருள்களினுடைய ஞானமும் முழுமை பெறுவதோ, முழுமை பெறுவதற்கான பாதை தான் ஞான யோகம் என்று சொல்லப்படுகிறது.